வெங்காய பக்கோடா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் நீள நீளமாக கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. நாலு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். அதுக்கு இரநூறு கிராம் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் பெருங்காயத்தூள், ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ரெண்டு டீஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு நாலு பச்சை மிளகாய் சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் சோம்பு, பக்கோடாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பக்கோடா மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு பிசைஞ்சுக்கோங்க. பக்கோடாவை கையில் எடுத்து போடுற அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். இந்த அளவுக்கு கெட்டியாக பிசைஞ்சுக்கோங்க. இப்போது சூடான எண்ணெயில் கொஞ்சம் கொஞ்சமாக பக்கோடா போட்டுக்கலாம். தனித்தனியாக போடுங்க, அப்போ தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஒரு பக்கம் நல்லா ஃப்ரை ஆனதும் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. எல்லா சைடும் திருப்பி விட்டு திருப்பி விட்டு ஈவனாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. வெங்காய பக்கோடா இப்போது நல்லா ஃப்ரை ஆகி கோல்டன் கலருக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம வெளில எடுத்துடலாம். குயிக் அண்ட் ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு eveningsnacks இது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள்.